அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிம்மராசி poora natchatram பாதம் 1, 2, 3 மற்றும் 4 பிறந்தவர்களுக்கு Astama sani பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சிம்மராசியில் பிறந்த அனைவருக்குமே 2.5 வருஷம் Astama sani நடக்கும். இப்போ நடக்கும் Astama sani ஜூன் 2ஆம் தேதி 2027ஆம் ஆண்டு வரைக்கும் இருக்கும். பொதுவாக சொன்னால் ஏழரை சனியும் அஷ்டம சனியும் தாக்கம் அதிகமாகவே இருக்கும். அதுவும் சிம்மராசிக்கு அதிகமாகவே இருக்கும். ஏன்னா நமக்கு தெரியும், சிம்மராசியின் அதிபதியார் சூரிய பகவான். சூரிய பகவானும் சனி பகவானும் பகை கிரகங்கள். அப்படிங்கும்போது சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி தாக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இன்னும் பொதுவாக சொன்னால் 2.5 வருடம் அஷ்டம சனி நடக்கும், அது எல்லாருக்கும் தெரியும். 7.5 வருஷம் ஏழரை சனி நடக்கும்போது என்ன தாக்கம் இருக்குமோ அந்த தாக்கத்தை அஷ்டம சனி நடக்கும்போது இந்த 2.5 வருஷத்துலேயே நடக்கும்னு சொல்லுவோம். அஷ்டம சனி பலன்களை பார்ப்பதற்கு முன்பு கோச்சாரத்தில் வருட கிரகங்களின் நிலைகள் என்னன்னு பார்ப்போம். அதாவது கோச்சாரத்தில் வருட கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத முதலில் பார்ப்போம். ஏன்னா அந்த வருட கிரகங்களுடைய பாதிப்பையும் சேர்த்து தான் அஷ்டம சனி தாக்கம் இருக்கும். அஷ்டம சனி தாக்கம் குறையவும் செய்யலாம், கூடவும் செய்யலாம். முதலில் சிம்மராசி poora natchatram பாதம் 1, 2, 3 மற்றும் 4 பிறந்தவர்களுக்கு இப்பொழுது கோச்சார அடிப்படையில் வருட கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எந்த நிலையில் இருக்கிறாங்கன்னு பார்ப்போம். முதலில் கேது பகவான் சிம்ம ராசியிலே இருக்கிறாரு. அதாவது உங்கள் ராசியிலே இருக்கிறாரு. உங்கள் ராசியிலே இருந்தால் அதுக்கு பேர் Jenma Kethu. அப்போ உங்களுக்கு Jenma Kethu நடக்குது கோச்சார அடிப்படையில். அடுத்து ராகு பகவான். ராகு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. சிம்ம ராசியில் 7ஆம் இடத்துல, அதாவது கும்ப ராசியில் ராகு பகவான் இருக்கிறாரு. அதே இடத்துல தான் டிசம்பர் 5, 2026ஆம் ஆண்டு வரைக்கும் இருப்பார். அடுத்து 11ஆம் இடத்துல guru பகவான் இருக்கிறாரு. புதனை அதிபதியாக கொண்ட மிதுன ராசியில் guru பகவான் இருக்கிறாரு. சிம்ம ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து சனி பகவான். சனி பகவான் மீன ராசியில் இருக்கிறாரு. மீன ராசியில் எது வரைக்கும் இருப்பார்? 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். சிம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. 8ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தால் அதுக்கு பேர் அஷ்டம சனின்னு சொல்லுவோம். அஷ்டம சனி தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். சிம்ம ராசியில் பிறந்த அனைவருக்குமே அஷ்டம சனி பலன் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. காரணம் என்னென்னா, சிம்ம ராசியிலேயே 3 நட்சத்திரம் இருக்குது. Maga natchatram, poora natchatram, உத்திர நட்சத்திரம். நட்சத்திரம் மாறும்போது பலன்கள் மாறும். அப்போ ராசி ஒன்று, நட்சத்திரம் ஒன்று, அவங்களுக்கு பலன் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் அதுவும் இருக்காது. காரணம் என்னென்னா வயதுக்கேற்ற மாதிரி பலன்கள் மாறும். காரணம் என்னென்னா வயதுக்கேற்ற மாதிரி Dasa Puthi மாறும். Dasa Puthi மாறுச்சுன்னா அஷ்டம சனி பலன்களும் மாறும். அதனால் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிம்மராசி poora natchatram பாதம் 1, 2, 3 மற்றும் 4 பிறந்தவர்களுக்கு அஷ்டம சனி இப்போ அவங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசையின் அடிப்படையில் பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதற்கு முன் முடிந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும்.
முதலில் சுக்கிர தசையில் அஷ்டம சனி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சிம்மராசி poora natchatram பாதம் 1இல் பிறந்தவர்களுக்கு அதிகபட்சமாக 20 வயது வரை சுக்கிர தசை நடக்கும். பாதம் 2இல் பிறந்தவர்களுக்கு அதிகபட்சமாக 15 வயது வரை சுக்கிர தசை நடக்கும். பாதம் 3இல் பிறந்தவர்களுக்கு அதிகபட்சமாக 10 வயது வரை சுக்கிர தசை நடக்கும். பாதம் 4இல் பிறந்தவர்களுக்கு அதிகபட்சமாக சுக்கிர தசை 5 வயது வரைக்கும் நடக்கும். சுக்கிர தசையில் தான் நீங்கள் படிப்பீங்க. அதாவது ஸ்கூல் எஜுகேஷன் இருக்கும். 10th படிக்கலாம் அல்லது +2 படிக்கலாம் அல்லது 7th 8th 9th அந்த மாதிரி ஸ்டாண்டர்ட்ஸ் படிக்கலாம். சுக்கிர தசையில் அஷ்டம சனி பலன்கள் கம்பேரிட்டிவ்லி பெட்டராக இருக்கும். எப்படின்னா, சுக்கிர தசையை கம்பேர் பண்ணும் பொழுது அஷ்டம சனியையும் தசையையும் கம்பேர் பண்ணால் சுக்கிரனும் சனி பகவானும் நட்பு கிரகங்கள். அதனால் என்ன சொல்லலாம்னா, சுக்கிர தசையில் அஷ்டம சனி பலன் நல்லா இருக்கும். பட் இருந்தாலும் உங்கள் ராசிநாதன் யார்? சூரிய பகவான். சூரிய பகவானும் அஷ்டம சனி நடக்கிறதுனால சனி பகவானும் சூரிய பகவானும் பகை கிரகங்கள். அப்படின்னா உங்கள் ராசிநாதனை வைத்து சொன்னால் சுக்கிர தசையில் அஷ்டம சனி பலன் சரியில்லை. இப்போ எதை எடுத்துக்கிறது? ரெண்டையுமே எடுத்துக்கணும். மேலும் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரனும் சனியும் சூரிய பகவானும் எங்கே இருக்கிறாங்களோ அதை பொறுத்து அஷ்டம சனி பலன் அதிகமாகவும் இருக்கலாம், குறைவாகவும் இருக்கலாம். அஷ்டம சனி பலன் சரியில்லை அப்படின்னா என்னாகும்? படிப்பில் மந்தத்தன்மை இருக்கும், படிப்பில் தடைகள் இருக்கும். ஏன்னா சுக்கிர தசை தான் உங்களுக்கு பீரியட் ஆஃப் எஜுகேஷன் சொல்லிட்டோம். அப்படிங்கும்போது உங்களுக்கு படிப்பில் தடைகள் இருக்கலாம், படிப்பில் மந்தத்தன்மை இருக்கலாம். இது ரெண்டையும் சரி பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்? கடவுள் வழிபாடு தான். கடவுள் வழிபாட்டை பிறகு பார்ப்போம். அடுத்து சூரிய தசை. பாதம் 1இல் பிறந்தவர்களுக்கு 26 வயது வரைக்கும் சூரிய தசை நடக்கும். பாதம் 2இல் பிறந்தவர்களுக்கு 21 வயது வரைக்கும் சூரிய தசை நடக்கும். பாதம் 3இல் பிறந்தவர்களுக்கு 16 வயது வரைக்கும் சூரிய தசை நடக்கும். பாதம் 4இல் பிறந்தவர்களுக்கு 11 வயது வரை சூரிய தசை நடக்கும். உங்களுக்கு சூரிய தசையில் அஷ்டம சனி தாக்கம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் பாதிப்பு இருக்கத்தான் செய்யும். இப்போ சூரிய தசையில் நீங்கள் என்ன செய்வீங்க? பாதம் 1இல் பிறந்தவங்க காலேஜ் யூஜி பிஜி பண்ணலாம். பாதம் 2, 3 மற்றும் 4இல் பிறந்தவர்கள் ஸ்கூலில் தான் படிப்பீங்க, 10th படிப்பீங்க, +2 படிப்பீங்க. சூரிய தசையில் அஷ்டம சனி பலன் சரியில்லை. சூரிய தசையில் அஷ்டம சனி தாக்கம் இருக்கிறதுனால படிப்பில் மந்தத்தன்மை இருக்கும், படிப்பில் தடைகள் இருக்கும். அதனால் நல்லா படிக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. அஷ்டம சனியில் அடிஷனல் எஃபோர்ட் போடணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லா படிக்க முடியும், நிறைய மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும். அஷ்டம சனியில் ஹார்ட் ஒர்க் பண்ணலைன்னா கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் வந்து நெகட்டிவாக தான் இருக்கும், பாசிட்டிவாக இருக்காது. அடுத்து santhira thasai. santhira thasai உங்களுக்கு 10 வருஷம் நடக்கும். பாதம் 1இல் பிறந்தவர்களுக்கு 36 வயது வரைக்கும் santhira thasai நடக்கும். அதாவது 10 வருஷம், 26லேருந்து 36 வரைக்கும் பாதம் 1இல் பிறந்தவர்களுக்கு santhira thasai நடக்கும். பாதம் 2இல் பிறந்தவர்களுக்கு 31 வயது வரைக்கும் santhira thasai நடக்கும். பாதம் 3இல் பிறந்தவர்களுக்கு 26 வயது வரைக்கும் santhira thasai நடக்கும். பாதம் 4இல் பிறந்தவர்களுக்கு 21 வயது வரைக்கும் santhira thasai நடக்கும்.
சந்திர தசையில் தான் நீங்கள் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போவீங்க. சந்திரன் என்பது மனது. மனதுன்னா என்னது? சந்திர தசை நல்லா இருந்ததுன்னா மனது நல்லா தைரியமாக இருக்கும், போல்டாக இருக்கும், எடுக்கிற டிசிஷன் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கும். இது சந்திர தசையில் சரியில்லைன்னா, இப்போ சந்திர தசையில் அஷ்டம சனி நடக்குது, கண்டிப்பாக சந்திர தசையில் அஷ்டம சனி பாதிப்பு இருக்க தான் செய்யும். அப்படின்னு என்னாகும்? மன உளைச்சல் இருக்கும், மைண்டு டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும், மைண்டு ஒரே நிலையிலே இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும். கோச்சார அடிப்படையில் Jenma Kethu வேறு நடக்குது. ஜென்மக்கேதுங்கிறது என்னது? மன உளைச்சல் கண்டிப்பாக கொடுக்கும். எதனால் மன உளைச்சல் வரும்? இப்போ படித்து முடிச்சிட்டோம், வேலை கிடைக்கணும். வேலை கிடைக்கலன்னா மன உளைச்சல் வரும். வேலை கிடைச்சிருச்சு, நமக்கு நினச்ச மாதிரி வேலை கிடைக்கல, நம்ம கேட்ட பொசிஷன் கிடைக்கல, அப்போ மன உளைச்சல் வரும். வேலையை காப்பாற்றணும் இல்லையா, அதில் சிரமங்கள் இருக்கும். ஏன்னா சுப்பீரியரை நம்ம திருப்திப்படுத்த முடியாது, நம்ம கீழே வேலை பார்க்குறவங்களையும் நம்ம திருப்திப்படுத்த முடியாது. அப்போ கண்டிப்பாக மன உளைச்சல் இருக்கும். இந்த வயசில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம். பிஸ்னஸ் ஆரம்பத்தில் கண்டிப்பாக டிஸ்டர்பன்சஸ் நிறையா இருக்கும். இல்லை ஏற்கனவே பிஸ்னஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்னா நம்ம எடுக்கிற முடிவு தப்பாகும். நம்ம யார்கிட்ட பேசினாலும் அது ஆர்கியூமெண்ட்டில் போய் முடியும். அப்போ மன உளைச்சல் வரும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்காது பிஸ்னஸ்க்கு. அப்படியே பணம் கிடைச்சாலும் வட்டி கட்ட முடியாத சூழ்நிலை இருக்கும். மரியாதை கெடுதல்னு சொல்கிறோம் இல்லையா, அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பொதுவாக அஷ்டம சனியில் தான் மரியாதை கெடுதல் நடக்கும். அதில் தசையும் சேர்ந்து சரியில்லைன்னா, சந்திர தசையில் அஷ்டம சனி பலன் சரியில்லாதனால கண்டிப்பாக மன உளைச்சல் இருக்கும். அதுக்கு என்ன செய்யணும்? கடவுள் வழிபாடு தான் செய்யணும். இப்போ கடவுள் வழிபாட்டை பார்ப்போம். உங்கள் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசியின் அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவானுக்கு உகந்த கடவுள் சிவபெருமான். சிவபெருமானை வழிபடணும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ரொம்ப தூரத்துல எல்லாம் போக தேவையில்லை, உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு போங்க, சிவனை வழிபடுங்க. திங்கட்கிழமை போக முடியவில்லை என்றால் சனிக்கிழமை போங்க. சனிக்கிழமை போய் சிவபெருமானை வழிபடுங்க. சனிக்கிழமை சிவபெருமானுக்கு தெற்கு பக்கம் தட்சிணாமூர்த்தி இருப்பார், தட்சிணாமூர்த்தியும் வழிபடுங்க. இன்கேஸ் சனிக்கிழமையும் போக முடியல, திங்கக்கிழமையும் போக முடியலன்னா மாதம் மாதம் பிரதோஷம் வரும் இல்லையா, பிரதோஷம் அன்று வழிபடுங்க. நீங்கள் சிம்ம ராசி, உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது, அஷ்டம சனி தாக்கம் இருக்குது. அதனால் சனி பிரதோஷம் வந்தால் மிஸ் பண்ணிடாதீங்க. சனி பிரதோஷம் அன்னைக்கு சிவபெருமான் கோயிலுக்கு போங்க, சிவபெருமானை வழிபடுங்க. கண்டிப்பாக அஷ்டம சனி தாக்கம் உங்களுக்கு குறையும். அடுத்து அஷ்டம சனி நடக்கிறனால ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானை வழிபடுங்க. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை சனி பகவான் கோயிலுக்கு போய் எள்விளக்கு ஏற்றி சனி பகவானை வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக அஷ்டம சனி தாக்கம் உங்களுக்கு குறையும். சனி பகவானை வழிபடுவது சனி ஓரையில் வழிபடுங்க, கண்டிப்பாக ரொம்ப நல்லது. அதாவது சனிக்கிழமை காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 சனி ஓரை வரும் இல்லையா? சனி ஹோரைன்னு சொல்லலாம், இல்லை ஓரைன்னு சொல்லலாம். அந்த சனி ஹோரையில் நீங்கள் சனி பகவானை வழிபட்டீங்கன்னா பலன் இரட்டிப்பாக இருக்கும்.
உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது. கண்டிப்பாக சனி ஓரையில் சனிக்கிழமை சனி பகவானை வழிபடுங்க. இன்கேஸ் கோயிலுக்கு போக முடியலன்னா வீட்டில் இருந்து சனி ஓரையில் சனி பகவானினுடைய 108 மந்திரம் சொல்லுங்கள் அல்லது காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அஷ்டம சனி தாக்கம் குறைஞ்சிரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது நண்பர்களுக்கும் உங்களது உறவினர்களுக்கும் இந்த பதிவை முடிந்தால் ஷேர் செய்யவும். இந்த பதிவை பார்த்தமைக்கு மிகவும் நன்றி. வணக்கம்.